Hey guys, welcome to our channel. இன்னைக்கு வீடியோவில் நம்ம என்ன டாபிக் பற்றி பார்க்க போகிறோன்னா, மற்றவங்களுடைய பேச்சை கேட்டுட்டு உங்களை வேணான்னு சொல்கிறாங்க, உங்களை தப்பாக புரிஞ்சுக்கிட்டாங்க, உங்களை அவ்வளோ நேசித்த நபர் இப்போ வந்து உங்களை வேண்டாம் அப்படின்னு சொல்கிறாங்க. கேட்டால் வந்து ஏதாவது காரணத்தை சொல்லிட்டு உங்களை அவாய்ட் பண்ணிக்கிட்டே இருக்காங்க அப்படின்னா இதை மட்டும் நீங்கள் செய்யுங்க. வேண்டான்னு விலகி போகிறாங்க அப்படின்னா அவங்களே ஆட்டோமேட்டிக்காக நீ தான் வேணும்னு உங்கள் முன்னாடி வந்து நிற்பாங்க. நம்ம சேனலுக்கு நீங்கள் இதான் ஃபஸ்ட் டைம் வரீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோஸ் எல்லாமே உடனுக்குடன் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்துக்கிட்டே இருக்கும். உங்களுக்கு எங்கிட்ட பர்சனலாக ஃபோன் கன்சல்டேஷன் எடுத்துக்கணும் அல்லது உங்களுக்கு விருப்பமான ஒர்க் ஷாப்பில் ஜாயின் பண்ணுறதுக்கு நீங்கள் இன்ட்ரெஸ்டடாக இருக்கீங்கன்னா நீங்கள் என்னை இன்ஸ்டா அல்லது மெயிலில் காண்டாக்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு பர்சனல் டேரோ கார்டு ரீடிங் தேவைப்பட்டனாலும் நீங்கள் என்னை இன்ஸ்டா அல்லது மெயிலில் வந்து காண்டாக்ட் பண்ணுங்கள். இதை தவிர்த்து உங்கள் பிரச்சனைகளுக்கு தகுந்த மாதிரி spell வந்து ரெடி பண்ணி கொடுப்போம். spell தேவைப்படுறவங்களும் இன்ஸ்டா அல்லது மெயிலில் வந்து காண்டாக்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளாடி போகலாம். இந்த மெத்தடை வந்து யாரெல்லாம் பயன்படுத்தலாம்னா ரிலேஷன்ஷிப்பில் இருக்கிறவங்க பயன்படுத்தலாம், நீங்கள் நண்பர்களுக்காக பயன்படுத்தலாம், பெற்றோர் குழந்தைகளுக்காக, குழந்தைகள் பெற்றோர்களுக்காக பயன்படுத்தலாம், ஒன் சைடு லவ்வில் இருக்கிறவங்க பயன்படுத்தலாம். இந்த மாதிரி யார் வேணும்னாலும் பயன்படுத்தலாம். உங்ககிட்ட ரொம்ப நல்லா பேசிட்டு இருந்தாங்க, இப்போ மற்றவங்களுடைய பேச்சு கேட்டுட்டு உங்களை அவாய்ட் பண்ணிக்கிட்டே இருக்கிற பட்சத்தில் இதை நீங்கள் செஞ்சீங்க அப்படின்னா அந்த நபர் வந்து உங்களுடைய அன்பை புரிஞ்சுக்கிட்டு அவங்களே உங்களை தேடி வந்து பேசுவாங்க. இந்த மெத்தடை நீங்கள் எந்த டேயில் ஸ்டார்ட் பண்ணணும் அப்படின்னா பௌர்ணமி அன்னைக்கு இதை நீங்கள் செய்யலாம், அமாவாசை அன்னைக்கு நீங்கள் செய்யலாம், அல்லது ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு இதை நீங்கள் செய்யணும். இந்த மெத்தடை வந்து நீங்கள் கண்டினியூவாக எவ்வளோ டேஸ் ஃபாலோ பண்ணணும் அப்படின்னா கண்டினியூவாக பதினோரு நாட்கள் இந்த மெத்தடை நீங்கள் ஃபாலோ பண்ணணும். இந்த மெத்தடை நீங்கள் எந்த நேரத்தில் செய்யணும் அப்படின்னா நைட்டு நீங்கள் தூங்க போகிறதுக்கு முன்னாடி இந்த மெத்தடை நீங்கள் செய்யணும். இந்த மெத்தடில் உங்களுக்கு அந்த நபருடைய ஃபோட்டோ உங்களுக்கு தேவைப்படும். யாருக்காக இதை நீங்கள் செய்கிறீங்களோ அந்த நபருடைய ஃபோட்டோ எடுத்துக்கோங்க. ஃபோட்டோ வந்து மொபைலில் இருக்கக்கூடிய ஃபோட்டோ அப்படியே மொபைலை பார்த்து செய்யக்கூடாது. நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா அவங்களுடைய ஃபோட்டோ வந்து பிரிண்ட் அவுட் எடுத்துக்கோங்க. பிரிண்ட் அவுட் எடுத்துகிட்டு தான் இதை நீங்கள் பயன்படுத்தணும். ஒரு கண்ணாடி கிளாஸ் வந்து தேவைப்படும். நீங்கள் லா ஆஃப் அட்ராக்ஷனுக்காக இப்போ தனியாக வந்து மேனிஃபெஸ்டேஷனுக்காகவே ஒரு கிளாஸ் வந்து பயன்படுத்திகிட்டு இருக்கீங்கன்னா அதே கிளாஸ் வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. அப்படி இல்லைன்னா நீங்கள் புதுசாக ஒரு கண்ணாடி கிளாஸ் வந்து வாங்கிக்கோங்க. அடுத்து இதில் உங்களுக்கு தேவைப்படுறது பார்த்திங்கன்னா எலுமிச்சை பழம் உங்களுக்கு தேவைப்படும். அதுக்கப்புறமா மஞ்சள் தூள் தேவைப்படும். இந்த மெத்தடை நீங்கள் செய்கிறப்போ அமைதியான ஒரு பிளேஸை வந்து சூஸ் பண்ணிக்கோங்க. உங்களுடைய பூஜை ரூமில் இருந்துட்டு நீங்கள் செய்யலாம், தனி ரூமில் இருந்துட்டு செய்யலாம், அல்லது உங்கள் மொட்டை மாடியில் இருந்துட்டு செய்யலாம். யாருமே தொல்லை பண்ணாத மாதிரி நீங்கள் பார்த்துக்கோங்க. வெறும் தரையில் உட்காரக்கூடாது, ஏதாச்சும் விரிப்பு போட்டுட்டு உட்காந்துக்கோங்க. ஃபஸ்ட்டு நீங்கள் ப்ரீத்திங் எக்ஸசைஸ் பண்ணணும். உங்களுடைய மூச்சை கவனிங்க. மெதுவாக மூச்சை ஆழமாக உள்ளே இழுத்துட்டு வாய் வழியாக மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க.
இந்த மாதிரி பத்துலேருந்து பதினஞ்சு வாட்டி பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, நீங்கள் எடுத்து வச்சுருக்க கிளாஸில் வந்து நார்மல் வாட்டர் வந்து விட்டுக்கோங்க. ஹாட் வாட்டர் வந்து பயன்படுத்தக்கூடாது. லெமன் எடுத்துக்கோங்க. லெமனை கட் பண்ணிவிட்டு அதிலேருந்து ஜூஸ் வந்து வெறும் மூணு ட்ராப்பு தான் அதில் நீங்கள் விடணும் அந்த வாட்டரில். அதுக்கப்புறமா பிஞ்ச் அளவுக்கு கொஞ்சமாக மஞ்சள் தூள் இதில் வந்து போட்டுக்கோங்க. மஞ்சள் தூள் வந்து பார்த்திங்கன்னா நார்மலாக வந்து யூஸ் பண்ணக்கூடிய மஞ்சளை நீங்கள் பயன்படுத்திக்கோங்க. இந்த கிளாஸை வந்து உங்கள் ரெண்டு கையாலையுமே பிடிச்சிக்கோங்க. ரெண்டு கையாலையும் பிடிச்சிட்டு கண்களை மூடிட்டு நீங்கள் விசுவலைசேஷன் பண்ணணும். இப்போ அந்த நபர் வந்து மற்றவங்க பேச்சை கேட்டுட்டு உங்களை வேணான்னு சொல்லிட்டு விலகி போகிறாங்க. அவங்களுடைய மனம் வந்து மாறிடுச்சு. உங்கள் மேலே வந்து வெறுப்பாக இருக்காங்க, கோவமாக இருக்காங்க, பேசவே மாட்டேங்கிறாங்க. இந்த சுச்சுவேஷனில் இருக்கிறப்போ அந்த நபர் வந்து நிறைய தடவை வந்து கண்டிப்பாக உங்ககிட்ட சொல்லியிருப்பாங்க, நீ வந்து என் லைஃப்பில் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பர்சன், யாருக்காகவும் உன்னை விட்டு நான் விலக மாட்டேன், கண்டிப்பாக நீ எனக்கு லைஃப் லாங் வேணும் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. சரியா? அப்போ அவங்க உங்ககிட்ட என்னெல்லாம் அன்பாக பேசினாங்களோ, அதாவது உங்களுக்கு நிறைய நம்பிக்கை கொடுத்து வச்சுருப்பாங்க, இந்த மாதிரி வார்த்தைகளை உங்களுக்கு சொல்லியிருப்பாங்க. அந்த வார்த்தைகள் அவங்க சொன்ன மாதிரியே நீங்கள் விஷுவல் பண்ணணும். அதாவது அவங்களுடைய வாய்ஸ் வந்து உங்களுக்கு வந்து கேட்குது, அது நடந்த மாதிரி இப்போ அவங்க அதை உங்ககிட்ட சொல்கிறாங்க, எனக்கு நீ தான் முக்கியம், கண்டிப்பாக நீ எனக்கு வேணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க உங்ககிட்ட ரொம்ப கெஞ்சுறாங்க, அந்த காதலை காமிச்சிக்கிட்டே இருக்காங்க. ஏன்னா நிறைய வாட்டி உங்ககிட்ட அதே மாதிரி பேசியிருப்பாங்க. அவங்க வாயால் அதை சொல்கிறப்ப வந்து உங்களுக்கு அவ்வளோ சந்தோஷமாக இருந்திருக்கும். அதை வந்து தத்ரூபமாக நீங்கள் நினச்சி பார்க்கணும். இப்போவும் அதே மாதிரி தான் உங்ககிட்ட அன்பாக இருக்காங்க, உங்களை புரிஞ்சுக்கிட்டு லவ் பண்ணுறாங்க, எப்போவுமே வந்து உங்களுடைய லவ்வுக்காக அவங்க ஏங்கிக்கிட்டே இருக்காங்க அப்படின்னு நீங்கள் நினச்சிக்கிட்டு அடுத்து என்ன பண்ணணும் அப்படின்னா, உங்களுடைய வலது கை ஆள்காட்டி விரலை எடுத்துக்கோங்க. அந்த தண்ணிக்குள்ளாடி விரலை விட்டுட்டு நீங்கள் கிளாக் வைஸில் வந்து நீங்கள் சுற்றணும் அந்த தண்ணியை. சரியா? இப்போ நம்ம ஒரு தேனோ இல்லை வேறு ஏதாவது சுகர் ஏதாவது வந்து ஆட் பண்ணுறோம், டீயில் ஆட் பண்ணுறப்ப எப்படி நம்ம கலக்குவோமோ அதே மாதிரி உங்களுடைய ஆள்காட்டி விரலை வச்சுட்டு நீங்கள் அந்த தண்ணியை வந்து கலக்கணும். சரியா? கலக்கிறப்பவே அந்த நபர் வந்து உங்ககிட்ட வந்துட்டாங்க, பேசுகிறாங்க, உங்களுடைய லவ்வுக்காக ஏங்குறாங்க, அதிகமாக மெசேஜ் கால் உங்களுக்கு வந்துக்கிட்டே இருக்கு. எப்படி நீங்கள் அந்த நபர் வந்து உங்ககிட்ட வரணும்னு நினச்சிங்களோ அதே மாதிரி உங்ககிட்ட வராங்க, பேசுகிறாங்க. அதை வந்து ஹாப்பியாக உணர்வு பூர்வமாக நீங்கள் வெளிப்படுத்தணும். தண்ணிக்கு வந்து பார்த்தீங்கன்னா எண்ணங்களை வந்து அப்சர்வ் பண்ணிக்கக்கூடிய தன்மை இருக்குது. அதாவது நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அதே ஒரு உருவத்துக்கு அந்த தண்ணி வந்து மாறும். சரியா? அதனால் நீங்கள் பாசிட்டிவாக உங்களுக்கு என்ன வேணுமோ அதை நீங்கள் நினச்சிக்கோங்க. அதை அப்படியே அந்த தண்ணி வந்து அப்சர்வ் பண்ணி எடுத்துக்கும். அடுத்து வந்து என்ன பண்ணணும் அப்படின்னா, நீங்கள் எடுத்து வச்சுருக்கக்கூடிய அந்த நபருடைய ஃபோட்டோ இதை என்ன பண்ணணும்னா, நீங்கள் நைட்டு தூங்க போகிறப்போ கிளாஸுக்கு கீழே வந்து அவங்களுடைய ஃபோட்டோ வச்சுக்கோங்க. அதுக்கு மேலே தான் அந்த கிளாஸை வைக்கணும். சரியா? வச்சுட்டு கிளாஸை வந்து மூடி வச்சுருங்க. நீங்கள் தூங்க போகிற இடத்துல தான் நீங்கள் வைக்கணும். அதாவது ரொம்ப லாங்காக வைக்கக்கூடாது, கொஞ்சம் உங்கள் பக்கத்தில் இருக்க மாதிரி பார்த்துக்கோங்க. நீங்கள் கட்டிலில் படுத்து தூங்குவீங்க அப்படின்னா கட்டிலுக்கு அடியில் வச்சுக்கோங்க, இல்லை செல்ஃபில் நீங்கள் வச்சுக்கோங்க, இல்லை ஓரமாக எங்கேயாவது ஒதுக்கி வச்சுக்கோங்க. ஆனால் அந்த ரூமுக்குள்ளாடி இருக்கிற மாதிரி நீங்கள் பார்த்துக்கோங்க.
காலையில் எந்திரிச்ச உடனே நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, நீங்கள் ப்ரஷ் பண்ணிக்கிட்டு அல்லது ப்ரஷ் பண்ணாமல் கூட அந்த தண்ணியை வந்து நீங்கள் குடிச்சிடணும். சரியா? குடிக்கிறப்ப வந்து அந்த நபர் இப்போ உங்கள் கூட தான் இருக்காங்க, ஹாப்பியாக இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு வெறும் வயிற்றுல அந்த தண்ணியை நீங்கள் குடிச்சிடணும். எந்திரிச்ச உடனேயே அந்த தண்ணியை வந்து நீங்கள் குடிச்சிருங்க. மற்றவங்கக்கிட்ட பேசக்கூடாது. சரியா? மொபைல் எடுத்து பார்க்கக்கூடாது. ஃபஸ்ட்டு வேலை என்ன அப்படின்னா இந்த தண்ணியை வந்து நீங்கள் குடிக்கணும். இதை நீங்கள் பதினோரு நாட்கள் தொடர்ந்து நீங்கள் செய்யணும். ஃபஸ்ட்டு நாள் எப்படி செஞ்சீங்களோ அதே மாதிரி தான் அடுத்தடுத்த நாட்களும் நீங்கள் வந்து செய்யணும். இதை நீங்கள் தொடர்ந்து செய்யணும். இடையில கேப் எதுவுமே விடக்கூடாது. பெண்கள் தீட்டு சமயத்தில் செய்யக்கூடாது. இந்த மெத்தடை வந்து நீங்கள் செய்கிறப்போ அந்த நபர்கிட்ட நீங்கள் பேச ட்ரை பண்ணக்கூடாது. அவங்க கால் பண்ணியிருக்காங்களா இல்லை மெசேஜ் பண்ணியிருக்காங்களா, அவங்கக்கிட்ட போய் பேசலாமா இப்படின்னு நீங்கள் எதுவுமே நினைக்கக்கூடாது. அந்த நபர் உங்ககிட்ட பேசிட்டாங்க, ஹாப்பியாக இருக்கீங்க அப்படின்னு நினச்சிட்டு உங்களுடைய நார்மல் வேலை என்னோ அந்த வேலையில் நீங்கள் பிஸியாக வச்சுக்கோங்க. உங்களை ஹாப்பியாக வச்சுக்கிறதுக்கு என்னென்ன அடுத்தடுத்து உங்கள் லைஃப்பில் முன்னேற வேண்டியது இருக்கோ அந்த வேலைகளில் நீங்கள் கவனம் செலுத்துங்க. இந்த மாதிரி நீங்கள் ஹாப்பியாக இருக்கிறப்ப தான் இந்த பிரபஞ்சம் அதை உங்களுக்கு கொடுக்கும். நீங்கள் அவங்க வேணும் அப்படின்னு சொல்லிட்டு manifestation பண்ணுவீங்க. அடுத்த நேரத்தில் என்ன பண்ணுவீங்க அப்படின்னா அப்படியே ஆப்போசிட்டாக நெகட்டிவாக மாறிடுவீங்க. அப்போ இந்த பிரபஞ்சம் என்ன பண்ணும் அப்படின்னா நீங்கள் என்ன கேட்குறீங்களோ அதுதான் உங்களுக்கு கொடுக்கும். சரியா? இப்போ நீங்கள் மெத்தடை பண்ணிகிட்டு இருக்கீங்க அப்படின்னா manifestation பண்ணிட்டீங்க, அப்போ அது ப்ராசஸில் இருக்குது, கொடுக்குறதுக்கு பிரபஞ்சம் ரெடியாக இருக்கிறப்போ அடுத்து நீங்கள் பிரபஞ்சத்தை குழப்பி விட்டுருவீங்க. பழைய அந்த பாஸ்ட்டை நினச்சி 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 உங்களை நீங்கள் வருத்திக்கிட்டே இருப்பீங்க. அப்போ பிரபஞ்சம் என்ன நினைக்கும் அப்படின்னா இதை தான் நீ கேட்குற அப்படின்னு சொல்லிட்டு திரும்பி திரும்ப திரும்ப அந்த வலியை கொடுத்துக்கிட்டே இருக்கும். நீங்கள் கரெக்டாக நோட் பண்ணி பாருங்கள். நீங்கள் இருக்கக்கூடிய எண்ணங்களை பொறுத்து தான் உங்களுக்கு திரும்ப பிரபஞ்சம் அதை கொடுக்கும். அப்போ நீங்கள் கரெக்டாக ஒரு விஷயம் எனக்கு வேணும் அப்படின்னு சொல்லிட்டு அதில் விடாப்பிடியாக நீங்கள் ஸ்ட்ராங்காக என்ன கஷ்டம் வந்தாலும் உங்களை பாசிட்டிவாக மாற்றிக்கிட்டே இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக நடக்கும். ஓகே காய்ஸ், தேவைப்படுறவங்க இதை பயன்படுத்திக்கோங்க. வீடியோவை மறக்காமல் தேவைப்படுற உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள், அவங்களுக்கும் இது உபயோகமாக இருக்கும். அடுத்த ஒரு வீடியோ பதிவில் சந்திக்கலாம். நன்றி.